234 தொகுதிகளை கொண்ட தமிழக சட்டசபை. தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று எம்எல்ஏ தேர்வு செய்யப்பட்டவர்கள் வந்து சட்டசபை நிகழ்வுகளில் பங்கேற்று தன் தொகுதி சார்ந்த விஷயங்களை வந்து எடுத்துரைப்பாங்க. பொதுவாக சட்டசபையில் கூட்டம் எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்டின் முதல் கூட்டம் ஜனவரியில் நடக்கும். அப்புறம் பிப்ரவரி மார்ச் மாதத்தில் வந்து பட்ஜெட் மீதான கூட்டம் நடக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மேயில் வந்து மானிய கோரிக்கை மீதான விவாதம், அதாவது பட்ஜெட்டில் என்னெல்லாம் நிறைவேற்றினாங்களோ அதுக்கு மானியம் தொடர்பான அந்த ஆலோசனை கூட்டம் நடக்கும். இதில் வந்து அமைச்சர்கள்லாம் பங்கேற்று பேசுவாங்க. உறுப்பினர்கள் தொகுதி சார்ந்த விஷயங்கள் பேசி தங்கள் தொகுதிக்கு சார்ந்த விஷயங்களை கேட்கும்போது மானிய கோரிக்கையில் நிதி ஒதுக்கப்படும். அதுக்கப்புறம் கூட்டம் சில நேரம் ஒதுக்கி வைக்கப்பட்டு 6 மாதத்துக்கு பிறகு மீண்டும் வந்து அக்டோபர் மாதத்தில் கூட்டப்படும். அதாவது மழைக்கால கூட்டம் நடக்கும். இந்த கூட்டம் ஒரு 4 நாள் நடக்கும். சரியா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி மாதம் இந்த கூட்டம் தொடங்கப்பட்டுச்சு. கவர்னர் RN Ravi வந்து கூட்டம் தொடங்கி வச்சார். கூட்டம் முதல் 4 நாள் நடந்துச்சுன்னு சொல்லலாம். பரபரப்பாக நடந்து முடிஞ்சது. அதுக்கப்புறம் பட்ஜெட் கூட்டம் வந்து போட்டாங்க. பட்ஜெட்லாம் தாக்கல் பண்ணாங்க. தொடர்ந்து மானிய கோரிக்கை விவாதம் நடந்து முடிஞ்சதுன்னு சொல்லலாம் மார்ச் மாதத்தில். திரும்ப ரெண்டாவது கூட்டம் 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து சட்டசபை கூட்டணும் அப்படிங்கிறது ஒரு விதிமுறையாக இருக்கிறதுனால தற்போது மீண்டும் தமிழக சட்டசபை கூட்டம் நடக்க இருக்கு. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை 14ஆம் தேதி, அக்டோபர் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கூட்டம் வந்து தொடங்க இருக்கு, சட்டசபை கூட்டம். இந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட இருப்பதாக தகவல் இருக்குது. ஏன்னா வந்து அரசியலில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். கரூர் சம்பவத்தில் வந்து 40 பேர் இறந்திருக்காங்க, 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாகவும் சட்டசபையில் வந்து தீர்மானங்கள்லாம் கொண்டு வரப்பட இருப்பதாக தகவல் இருக்குது. பல விஷயங்கள் விவாதங்கள் நடைபெறும். இதனால் வந்து காரசாரமாக சட்டசபை கூட்டம் வந்து நடக்கும் அப்படின்னு நம்பலாம். மேலும் அந்த காசா போர் நிறுத்தம் தொடர்பான ஒரு தீர்மானத்தையும் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து இந்த கூட்டத்தில் கொண்டு வரப்படுறாரு. அதுக்கான ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக மாவட்ட அளவில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது அப்படிங்கிறத விவாதமாக்கி அது குறித்தும் வந்து எம்எல்ஏக்கள் வந்து பேச போகிறாங்க. இதுக்கு மேலே இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, கூட்டம் தொடங்கிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கூட்டம் ஒத்தி வைக்கப்படும். ஏன் கூட்டம் வந்து சட்டசபை கூட்டம் ஆரம்பித்த உடனே ஏன் ஒத்தி வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக வந்து ஸ்டாண்டிங் எம்எல்ஏ, அதாவது சிட்டிங் எம்எல்ஏ யாராவது இறந்துட்டாங்கன்னா அதை வந்து ஒத்தி வைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வால்பாறை தொகுதி எம்எல்ஏ கந்தசாமி என்பவர் வந்து இறந்துருக்காங்க. எம்எல்ஏ இருக்கும்போது இறந்துருக்காரு. அதனால் இந்த கூட்டத்தில் வந்து அவருக்கு இரங்கல் தெரிவித்து அந்த கூட்டம் வந்து அதனால் ஒத்தி வைக்கப்படும். மறுநாள் புதன்கிழமையிலேருந்து ஒரு 3 நாட்கள், தீபாவளிக்கு முன்ன 3 நாட்கள், அதாவது புதன் வியாழன் வெள்ளி வரைக்கும் 3 நாட்கள் வந்து கூட்டம் நடக்கும். இந்த 3 நாட்களில் என்னென்ன விஷயங்கள் விவாதிக்கப்படும் பேசப்படுங்கிறத அலுவல் ஆய்வு கூட்டம் செய்து முடிவெடுக்கும். கட்சி சார்பில் ஒவ்வொருத்தரும் பேசி பண்ணுவாங்க. அதனால் அரசியலில் சட்டசபை தேர்தல் நடக்க போகிற இந்த காலகட்டத்தில் சட்டசபை கூட்டம் நடக்கிறது என்பது ஒரு காரசாரமாக ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நம்பலாம். ரைட், முதல் காரசாரமாக நம்ம எதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம்னா, பாமகவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. பாமக கட்சிக்கு 5 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இந்த 5 எம்எல்ஏக்களில் வந்து நம்ம வந்து டாக்டர் ராமதாஸ் அணியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து GK மணி மற்றும் அருள் 2 எம்எல்ஏ வந்து அங்கே இருக்காங்க. மற்ற 3 எம்எல்ஏக்கள் யார் பக்கம் இருக்காங்கன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பக்கம் இருக்கிறாங்க. 5 எம்எல்ஏக்களில் 2 ராமதாஸுக்கும் 3 வந்து அன்புமணி பக்கமும் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தான் வந்து சட்டசபை எலெக்ஷன், சட்டசபை தேர்தல் கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்தில் அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? கடந்த காலங்களில் எப்படின்னா தேமுதிக இருக்கும்போதெல்லாம் தேமுதிக ரெண்டாக உடைந்த காலகட்டத்தில் எம்எல்ஏக்கள் வந்து ஒரு தரப்பு விஜயகாந்துக்கு எதிராக திரும்பிய காலகட்டத்தில் கூட அவங்க தனியாக வந்து பயணித்தாங்க. அதாவது தேமுதிக இருக்கையில் அவங்க எதிர்ப்பு கொடுக்குறவங்கள வந்து தனியாக பிரித்து வச்சுருந்தாங்க. தேமுதிக 2 அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அதிமுகவிலும் பலவேறுபட்ட நேரத்துலையும் ஓபிஎஸ் இந்த மாதிரி இருக்கிற நேரத்துலையும் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்கள ஒரு சிலரை பிரித்து வச்சுட்டு ஓபிஎஸ்ஸை மட்டும் எடப்பாடி பக்கத்தில் அமர வச்சுருந்தாங்க. இது சர்ச்சையாச்சு. எடப்பாடி பழனிசாமிலாம் வந்து இல்லை இருக்கையை மாற்றணும், எங்கள் கட்சியிலேருந்து அவர் பிரிச்சாச்சு, நாங்கள் அவர் நீக்கிட்டோம், நீங்கள் அவர் தூர வைங்க அப்படிலாம் நிறைய விஷயங்கள் பேசுனாங்க. பல்வேறு போராட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து ஓபிஎஸ்ஸின் இருக்கை வந்து மாற்றப்படுது. அதுவும் எடப்பாடிக்கு பின் இருக்கையில் வந்து மாற்றப்பட்டுச்சு. ஓரிரு கூட்டங்களில் பங்கேற்ற ஓ பன்னீர்செல்வம் அதன் பிறகு கூட்டத்தில் பங்கேற்கலை. இப்படி இந்த சூழ்நிலையில் இருந்துச்சு. இந்த கூட்டத்தில் பங்கேற்பாராங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயமாக தான் பார்க்கப்படுது. இது அந்த கட்சியுடைய விஷயமா இருக்குது. அதே சூழ்நிலை பாமகவுக்கு வந்துவிட்டதா? பாமகவுக்கு எந்த இடம் ஒதுக்கப்படும் அப்படிங்கிறது வந்து விவாதப்படலாமா இருக்குது. ஏன்னா கடந்த சில நாட்கள் முன்னாடி தான் வந்து செக்ரட்டரியை பார்த்து மனு கொடுத்துருந்தாங்க. யார்? அன்புமணி தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, கொறடாவும் சரி, பாமக சட்டசபை தலைவராகவும் சரி, எங்கள் அணியை சேர்ந்தவங்களை தான் வைக்கணும், சிவகுமார், வெங்கடேசன் இவங்களை தான் வைக்கணும், GK மணி அருளை எல்லாம் தூக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் மனு கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் முடிவு எடுக்க வேண்டிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க சபாநாயகர் தான் இருக்குது. சபாநாயகர் தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து தீர்மானமாக முடிவாக அவர் அறிவிப்பார். அந்த வகையில் பாமக விஷயத்தில் அவர் எந்த நிலைப்பாட்டை எடுக்க போகிறாருங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏற்கனவே டாக்டர் ராமதாஸ் தரப்பு வந்து திமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான முயற்சிகளில் தீவிரமாக இறங்கியிருக்கிறதுனால இந்த விஷயத்தில் வந்து சபாநாயகர் ஒரு ராமதாஸ்க்கு ஆதரவாக தான் இருப்பாரோ என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இருந்தாலும் சபாநாயகர் எடுக்க முடிவை பொறுத்து தான் வந்து சீட்டுகள் ஒதுக்கப்படுவதும் கட்சியுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படுவதும் வந்து வழக்கம். ஏன்னா கோர்ட்டே தலையிட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சட்டசபைக்கு ஒரு வானதிகாரம் அதிகாரம் உண்டு. ஸோ பாமக எம்எல்ஏக்கள் செயல்பாடு, பாமக தனித்தனியாக பிரித்து வைக்க எம்எல்ஏக்கள் பிரித்து வைக்கப்படுவார்களா என்பது சபாநாயகர் உத்தரவை பொறுத்து தான் அமையும். இருந்தாலும் சட்டசபைக்கு வரும் பாமக எம்எல்ஏக்கள் ஒற்றுமையாக செயல்படுவார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா ஒரு தீர்மானம் வருது, இல்லை கட்சி சார்ந்த விஷயங்கள் வரும்போது அவங்க அந்த எம்எல்ஏக்கள் 5 பேரும் ஒன்றிணைந்து குரல் எழுப்புவார்களா, இல்லை 3 பேர் தனியாகவும் 2 பேர் தனியாகவும் குரல் எழுப்புவார்களா என்பதை அந்த கூட்டத்தொடர் நடக்க போகிற நேரத்தில் தெரியும். அநேகமாக செவ்வாய் புதன் வியாழக்கிழமை தெரிஞ்சிடும் அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது ஒரு முக்கியமான விஷயமாக வந்து பார்க்கப்படுது சட்டசபை கூட்டத்தொடரில். ரைட்ஸ். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது விஷயம் எல்லாருக்கும் தெரிந்த விஷயந்தான். அது என்னென்னா கரூர் சம்பவம். விஜய், தவெக தலைவர் விஜய் வந்து கரூர் போன இடத்துல, பிரச்சாரம் பண்ண இடத்துல ஒரு அசம்பாவித சம்பவம் வந்து நிகழ்ந்துச்சுன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதில் 41 உயிர்கள் வந்து பலி போயிடுச்சு. இது சம்மந்தமான நீதி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. விசாரணை கமிஷனும் நடந்துகிட்ருக்கு. கோர்ட்லேயும் வழக்கு இருக்குது. இந்த சூழ்நிலையில் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு சட்டசபையில் இரங்கல் தெரிவிக்கப்படுகிறது. முதல்ல இரங்கல் தெரிவிச்சுட்டு தான் மற்ற விஷயங்கள்ல அவங்க பேச போகிறாங்க. அதில் எல்லா கட்சிகளும் வந்து இந்த விஷயத்தில் பேசுவாங்க. இப்படி காங்கிரஸ் எல்லா கட்சிகளுமே இந்த விஷயத்தில் பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால் வந்து இது ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை வந்து சட்டசபையில் ஏற்படுத்தலாம். தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சட்டசபை தேர்தலில் மக்கள் திட்டப்பணிகள் சம்மந்தமாகவும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படுகிறது. எம்எல்ஏக்கள் கொடுக்குற விஷயங்களை பொறுத்து கூட்டத்தொடர் வந்து நீட்டிக்கப்படுமா என்பது இந்த கூட்டத்தில் வந்து தெரிய வரும். அதிமுக பாஜக கூட்டணி சட்டசபைக்கு உறுதியாக இருக்கிற நேரத்தில் அவங்க 2 பேரும் இணைந்து சட்டசபையில் பல விஷயங்களுக்கு குரல் கொடுக்க இருக்காங்க. ஏன்னா வந்து கடந்த காலங்களில் 2 பேருமே எதிர் எதிர் இருந்ததுனால வந்து பிரச்சனைகள்லாம் உருவாச்சு. இந்த முறை 2 பேரும் ஒரே அணியில் இருப்பதால், அதிமுகவும் பாஜகவும் ஒரே அணியில் இருப்பதனால சட்டசபையில் வந்து பல விஷயங்களுக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து குரல் கொடுப்பதற்கு 2 கட்சி எம்எல்ஏக்களும் தற்போது தயாராகிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா தேர்தல் காலம் என்பதால் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தான் வந்து தேர்தல் அரசியலை முன்னெடுப்பாங்க. அந்த வகையில் அதிமுகவும் பாஜகவும் இந்த முறை சட்டசபை கூட்டத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளும் என்று எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம் பரபரப்புக்கும் பஞ்சம் இருக்காதுன்னே சொல்லலாம். பரபரப்பாக இந்த கூட்டம் நடைபெறும் என்று சொல்லலாம். தொடர்ந்து பேனாக்காரனுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.